ஸ்ரீ பாலசுப்பிரமணியர் அருளால் ஜோதிட அன்பர்கள், நேயர்கள், ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் குருச்சந்திர வடிவேல். இந்த இந்த மாத பலன்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம தொடர்ச்சியாக பார்க்குறோம். அது இல்லாமல் கிரக பெயர்ச்சி பலன்களும் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் பார்த்தோம்னா இந்த ஆடி மாதம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது எப்படி இருக்குது, என்ன மாதிரி விஷயங்கள் கலந்ததாக இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, ஆடி மாதம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா உத்தரையான காலம் முடிஞ்சு தட்சிணையான காலத்தின் ஆரம்பம் அப்படின்னு சொல்கிறது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இறை வழிபாட்டு மாதம், அம்மன் அருளை பெறக்கூடிய ஒரு மாதம், அம்பாள் வழிபாடு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சிறப்பாக செய்யக்கூடிய ஒரு மாதமாகவும் இருக்குது. அது இல்லாமல் கிராமப்புறங்களில் பார்த்தீங்கன்னாக்க கிராம தெய்வங்களின் வழிபாடுகள், அதாவது முனீஸ்வரர் வழிபாடு, காளி கோவில் வழிபாடு, அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா கருப்பர் வழிபாடு, இந்த மாதிரி கிராம தெய்வங்களின், கிராம காவல் தெய்வங்களின் வழிபாடுகள்லாம் இந்த காலகட்டத்தில் ரொம்ப சிறப்பாகவே நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ஆடி மாதத்தில் திருமணம் அப்படிங்கிற ஒரு பேச்சை வந்து தவிர்ப்பாங்க. அந்த வகையில் பார்த்தோம்னா எது வரையும் அதை வந்து தவிர்த்துக்கிறது, எதுக்கு பிறகு அதை தொடங்கிக்கலாம் அப்படின்னா ஆடிப்பெருக்கு வரையும் தான் அந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் தவிர்த்துக்கிறது அப்படிங்கிறது நல்லது. அதற்கு பிறகு ஆடிப்பெருக்கு முடிந்த பிறகு ஆட்டோமேட்டிக்காக உங்களோட திருமண சுபகாரிய பேச்சுக்கள், அதற்கான வேலைகளை நீங்கள் செய்ய ஆரம்பிக்கலாம், தொடங்கலாம். அதில் எந்த ஒரு விஷயமும் தொடங்கி நீங்கள் செய்ய ஆரம்பிக்கலாம். அடுத்து பார்த்தோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்க ஆடி அமாவாசை அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாக இருக்குது. உங்களோட முன்னோர் வழிபாடு, அது மட்டும் இல்லாமல் பித்திரு சாபம் நீக்கிறது, அது மட்டும் இல்லாமல் குலதெய்வ வழிபாடுகள், முன்னோர்களோட ஆசீர்வாதத்தை முழுமையாக பெறக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்கு. ஆடி மாதத்தை பொறுத்த வகையில் பார்த்தீங்கன்னா ஆடி பௌர்ணமி அப்படிங்கிறது ஐந்தாம் தேதி வருது. அது திரு அண்ணாமலையாரை வழிபட்டு முழுமையான அருளை பெறக்கூடிய, கிரிவலம் போகக்கூடிய ஒரு அற்புதமான நாள் அப்படிங்கிற ஒரு விஷயமும் அமைஞ்சிருக்கு. இந்த விஷயத்தை பொறுத்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னு கேட்டிங்கனாக்க ஆடி மாதத்தின் சிறப்புகள் அப்படிங்கிறது இவ்வளவு தான். ஆடி தபசு அப்படிங்கிற ஒரு விஷயமும் வருது. அதுவும் ஒரு வழிபாட்டு வழிபாடு வழிபடக்கூடிய ஒரு அற்புதமான நாள் தான். ஓகேங்களா? அடுத்து பார்த்தோம்னா இப்போ ஆடி மாதத்தில் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத விரிவாகவும் தெளிவாகவும் பார்க்க போகிறோம். நட்சத்திர பலன்களோட அதில் உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குங்கிறத இப்போ நம்ம பார்ப்போம். ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாக்க ராசிநாதன் எப்படி இருக்கிறார் அப்படின்னு பார்க்க போகிறோம். ராசிநாதனை பொறுத்தவரை ரிஷபராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா சுக்கிரன் தான். முதல்ல ரிஷபராசி யாருன்னு பார்க்கணும். ரிஷபராசி அப்படின்னாலே ராசியில் சந்திரன் உச்சமடையக்கூடிய ஒரு ராசி தான் ரிஷபராசி. அதே போல் சுக்கிரன் ஆட்சி பெறக்கூடிய ஒரு ராசி. இந்த ராசியை பொறுத்த வகையில் என்ன மாதிரி விசேஷம் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, எல்லோரிடத்திலும் அன்பு செலுத்தக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது நல்லா இருக்குது. அடுத்து குடும்பத்தின் தேவைகளுக்காக எப்போதுமே உழைப்பை நாடக்கூடியவர்கள். உழைப்பு, வேலை, உழைப்பு, தொழில் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் கண்ணும் கருத்துமாக இருக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்கள் தான். ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா எப்போதுமே ஒரு சுகம் அப்படிங்கிற ஒரு விஷயம், அதாவது ஒரு ஒரு ஆடம்பரமான செலவு, தன்னையை வந்து கொஞ்சம் பெருமைப்படுத்திக்கிறது, ஆமாம் அப்படிங்கிற ஒரு விஷயமும் இவங்கள்ட்ட உண்டு. ஆனால் எப்படி பார்த்தாலும் குடும்பத்தோட தேவையை கட்டி காப்பாற்றி கௌரவம், அந்தஸ்து அப்படிங்கிற ஒரு விஷயத்தை உருவாக்குறதுக்காக இவங்களோட உழைப்பு அப்படிங்கிறது மகத்தானது அப்படின்னு தான் சொல்லணும். அந்த வகையில் பார்த்தோம்னா இப்போ ஆடி மாதத்தில் ராசிநாதன் சுக்கிரன் பார்த்தீங்கன்னா மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்தில் இருக்கிறார். கூட சூரியன் நான்கு கூடையவரோட சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு. இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அவர் நினைச்சதை செய்யக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. எண்ணம் சொல் செயல் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் பார்த்தீங்கன்னாக்க அவர் இந்த காலகட்டத்தில் எண்ணம் சொல் செயல் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் கொஞ்சம் திடகாத்திரமாக தைரியமாக செயல்படலாம், வெற்றி பெறலாம். அப்போ நினைச்ச காரியத்தை செய்யலாம் அப்படிங்கிற திட்டமிட்ட காரியத்தை செய்யலாம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு அப்படிங்கிறது நல்லா இருக்கு. இதுதான் மெயினான பாயிண்ட். அடுத்து பார்த்தோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்க அரசு சார்ந்த அனுகூலங்கள் அப்படிங்கிற ஒரு விஷயம் நல்லா இருக்குது. நீண்ட நாளாக தடைப்பட்ட விஷயங்கள் நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. அடுத்து பாருங்க, ராசிலேயே என்ன இருக்குது? செவ்வாய் குரு, குரு மங்கள யோகம். இதில் என்னன்னா ராசிலேயே குரு இருக்கிறது, பனிரெண்டு கூடையவரோட சேர்ந்து இருக்கிறது, ஏழாம் அதிபதியும் சேர்ந்து இருக்கிறது அப்படிங்கிற ஒரு அமைப்பு. ஏழு கூடையவரோட சேர்ந்து குரு இருக்கிறது, ராசியிலே இருக்கிறது அப்படிங்கிறது என்ன மாதிரி அமைப்பு தெரியுதுன்னா குரு மங்கள யோகம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருந்தாலும் என்னன்னா ஒரு குழப்பம் வந்துக்கிட்டு இருக்கும். என்ன மாதிரி குழப்பம் இருக்கும்னா நினைக்கிறது, திட்டமிடுறது, செய்யணும்னு யோசிக்கிறது, முயற்சி எல்லாமே சரிதான். ஆனால் என்னன்னா உங்களுக்கு எப்படி தோணும்னா அதை செய்கிறதுல ஒரு தயக்கம், இல்லை தவறாக செஞ்சிருவோமோ, அல்ல எடுத்த சிந்திச்சது தவறா, இல்லை எடுத்த முடிவு தவறா அப்படிங்கிறது மாதிரி உங்களை நீங்களே குழப்பிக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயம் மட்டும்தான் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருக்குது. மற்றபடி மற்ற விஷயங்கள்லாம் உங்களுக்கு சாதகமான அமைப்பை தான் தருது.
ரொம்ப சாதகமான அமைப்பைத்தான் தருது அப்படின்னு தான் சொல்லணும். அப்போ இந்த காலகட்டம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ஒரு முன்னேற்றமான காலகட்டம் தான் உங்களுக்கு. எதுக்கும் பெருசாக நீங்கள் போட்டு குழப்பிக்க வேணாம், கன்ஃபியூஷன்லாம் ஆக வேண்டாம். முன்னேற்றம் அப்படிங்கிற ஒரு விஷயந்தான் இந்த காலகட்டத்துக்கு உங்களுக்கு உண்டு. அது மட்டும் இல்லாமல் இந்த ஆடி மாதத்தில் குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிற ஒரு விஷயம், குலதெய்வ வேண்டுதல் இருக்குது அப்படின்னா இந்த காலகட்டத்தில் நீங்கள் போய் அதை நீங்கள் செய்யலாம். அடுத்து தொழில் வேலை சார்ந்த முயற்சிகள், புது முயற்சிகள் எடுக்க போகிறோம் அல்லது அதில் முன்னேற்றம் தேவை, வருமானத்தில் முன்னேற்றம் தேவை அப்படின்னாலும் குலதெய்வ வழிபாடு இந்த ஆடி மாதத்தில் போய் பண்ணுங்க. ஓகேங்களா? ரெண்டாவது, குழந்தைகளுக்கு குழந்தைகளோட கிரக நிலைகள் சரியில்லை அல்லது குழந்தைகளுக்கு ஏதேனும் பண்ணணும்னு சுபகாரிய திட்டமிட்டு இருந்தீங்கன்னா இந்த ஆடி மாதத்தை பயன்படுத்தி நீங்கள் குழந்தைங்களுக்கு காது குத்துறது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை செய்யுங்க. அது பார்த்திங்கன்னா குழந்தைகளுக்கு ஒரு விதமான மாற்றத்தை தரும், அவங்களோட வளர்ச்சிக்கு நல்லாயிருக்கும், தெய்வீக அனுக்கிரகங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. எப்போதுமே சூரியன் பார்த்தீங்கன்னா மூணாம் இடத்துல இருக்கிறது அப்படிங்கிற ஒரு அமைப்பு பார்த்தீங்கன்னா சிவகடாட்சத்தை தரும். சிவகடாட்சம், தெய்வ கடாட்சம் அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் இந்த காலகட்டத்தில் உண்டு. அதே நேரத்தில் கணவன் மனைவி ஒற்றுமை அப்படிங்கிற ஒரு விஷயம் அதிகரிக்கும். அப்போ இந்த காலகட்டத்தை பொறுத்த வகையில் உங்களுக்கு ஒரு நல்ல காலகட்டம் தான் ரிஷபராசினியர்களுக்கு. இன்னொரு விஷயம் கூடுதலாக சொல்லணும் அப்படின்னா, கொஞ்சம் வயதானவர்கள், வயது முதிர்ந்தவர்கள் இருக்காங்க இல்லையா, சீனியர் சிட்டிசன்ஸ், அவங்களுக்கெல்லாம் எப்படி இருக்கும்னா கொஞ்சம் கண் பார்வை குறைபாடு அப்படிங்கிற ஒரு விஷயம் ஏற்படும். அடுத்து பார்த்தீங்கன்னா காது, இந்த சுவாச கோளாறு, காது சம்மந்தப்பட்ட கொஞ்சம் விஷயங்கள்லாம் வரும். அது ஒரு பெரிய பிரச்சனை இருக்காது, ஒரு பெரிய செலவெல்லாம் இல்லை. இந்த காலகட்டத்துக்கு அந்த மாதிரி ஒரு குறைபாடு வந்து நீங்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. சின்ன சின்ன மருத்துவமனை செலவுகள் தான், மருத்துவ செலவுகள் தான். அடுத்து வேற என்ன விஷயங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னாக்க, அதாவது உங்களுக்கு தொழில் அதிபதி, அதே நேரத்தில் பாகிய அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் பார்த்தீங்கன்னா சனி பகவான் தான். சனி பகவான் பத்தாம் இடத்துல இருக்கிறாரு. அப்போ என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, தொழிலில் ஒரு மாற்றம் செஞ்சுக்கலாமா அப்படின்னா செஞ்சுக்கலாம். இந்த மாதத்தில் குலதெய்வ வழிபாடை முடிச்சுட்டு நீங்கள் தொழில் மாற்றம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை செஞ்சுக்கலாம். அரசு வேலை பார்க்குறவங்களுக்கெல்லாம் இடமாற்றம் அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. ஆமாம், அதுலேயும் பார்த்தீங்கன்னா சொந்த தொழில் வேலை செய்கிறவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் வேலை அதிகமாக இருக்கும்.
வேலைப்பளு அதிகமாக இருக்கும். அதுக்கு ஏற்றார் போல் ஊதியம், வருமானம் அப்படிங்கிற ஒரு விஷயமும் நல்லா இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு. அப்போ வேலை தொழில் நல்லா இருக்குமா அப்படின்னா நல்லா இருக்கும், ரொம்ப சிறப்பாக இருக்கும். என்ன அளவுக்கு அதிகமான வேலைகள் வரும், அதன் மூலமாக நல்ல பணவரவு அப்படிங்கிற ஒரு விஷயம் ஏற்படும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்குது. அடுத்து வேற என்ன விசேஷங்கள் இருக்குது அப்படின்னா, பதினோராம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு அப்படிங்கிறவர், அதாவது அறிமுகம் இல்லாதவர்களோட உதவி கிடைக்கிறது. அதே நேர வெளிநாடு போகணும் அப்படின்னு திட்டமிட்டிருக்கவங்க வெளிநாடு போகிறது, ஏற்றுமதி இறக்குமதி தொழில்கள் செய்கிறது, அந்த மாதிரி தொழில்கள் செய்கிறது, டிரான்ஸ்போர்ட் தொழில்கள் செய்கிறது, இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. நல்ல அமைப்பு தான் ஏற்பட்டிருக்கு இந்த மாதத்தில். அப்போ வேற என்ன வழிபாடு விஷயங்கள் இருக்குது அப்படின்னா, ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவான் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரி விஷயத்தை ரெஃப்ளெக்ட் கொடுப்பார் அப்படின்னா, அதை குரு வேற பார்க்குறாரு. அப்போ இந்த காலகட்டத்தை பொறுத்த வகையில் நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்னென்னா, குலதெய்வ வழிபாடு தாங்க ரொம்ப முக்கியம். ஆடி மாதம் வந்துருச்சு. அதே நேரத்தில் உங்களுக்கு கிரக அமைப்புகள் எல்லாமே வந்து எப்படி சுற்றி சுற்றி வந்தாலுமே வந்து தெய்வ வழிபாடு அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்குது. அது தொழில், குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள், அதே நேரத்தில் வேண்டுதல்கள், இது எல்லாத்துக்குமே உங்களோட மாதம் இந்த ஆடி மாதத்தில் குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நீங்கள் செய்யுங்க. எல்லாமே சிறப்பாக இருக்கும். படிக்காத உங்களோட குழந்தைகளும் படிக்க ஆரம்பிச்சிருவாங்க. மேசராசி குழந்தைகள் கொஞ்சம் படிப்பு வரலைனாலும் படிப்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் நல்லா வரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. அதே நேரத்தில் நெகட்டிவாக என்ன இருக்குது அப்படின்னா, வண்டி வாகனங்களில் நீண்ட தூர பயணங்கள் தனித்து செல்கிறது அப்படிங்கிறத கொஞ்சம் தவிர்த்துக்கணும். அதே நேரத்தில் இரவு நேர பயணங்கள் அப்படிங்கிறதும் வண்டி வாகனங்கள் செல்கிறது அப்படிங்கிறதையும் கொஞ்சம் தவிர்த்துக்கணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு தான் இருக்குது. ஓகேங்களா? அடுத்து வேற என்ன விஷயங்கள் இருக்குது அப்படின்னா, இந்த காலகட்டத்தை பொறுத்த வகையில் உங்களை பொறுத்த வகையில் ஒரு பெரிய இஷ்யூஸ் அப்படின்னு சொல்கிறது மாதிரி ஒன்றும் இல்லைங்க, எல்லாமே நல்லா தான் இருக்குது. அப்போ இந்த காலகட்டம் உங்களுக்கு மிகவும் சரியான காலகட்டம் தான். உங்களோட தொழில், வேலை, அது மட்டும் இல்லாமல் வியாபாரம் சார்ந்த விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஓ நல்ல செழிப்பமடையக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம். அதன் மூலமாக வருமானம் வரக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அடுத்து நட்சத்திரங்களுக்கு எப்படி இருக்குது, கார்த்திகை நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, அரசு சார்ந்த உதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது நல்லா இருக்குது. அதே நேரத்தில் வீட்டோட தேவைகள், வண்டி வாகனங்கள் சார்ந்த விஷயங்கள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைவேற்றக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. தாயோட உடல் நலத்தில் அக்கறை செலுத்தக்கூடிய அமைப்பு, ஆரோக்கியம் மேம்படக்கூடிய ஒரு அமைப்பெல்லாம் இந்த காலகட்டத்தில் ஏற்படுது. அடுத்து பார்த்தீங்கன்னா இடம் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்குது. அடுத்து பாருங்கள், ரோஹிணி நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ரோஹிணி நட்சத்திரத்தை பொறுத்த வகையில் பார்த்தீங்கன்னாக்க நண்பர்கள், அதே போல் பார்த்தீங்கன்னா கூட்டு தொழில்கள் சார்ந்த விஷயங்கள், போட்டி பந்தயங்கள், இது சார்ந்த விஷயங்களில் பார்த்தீங்கன்னாக்க கொஞ்சம் அதீத கவனம் உங்களுக்கு போகும். அதே நேரத்தில் போட்டி பந்தயங்கள் கலந்துக்கிறதுல கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்க கூட்டு தொழில்கள் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் ஒப்பந்தங்கள் செய்கிறது அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னாக்க உங்களோட ஜிய சாதகம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு தான் ஒப்பந்தம் செய்கிறது, புது முதலீடுகள் செய்கிறது, பணத்தை வைத்து பணம் சம்பாதிக்கிற அப்படி முதலீட்டு முறைகள்லாம் ஈடுபடுறது, இப்படிங்கிற விஷயத்தெல்லாம் உங்களோட சொந்த ஜாதகம் எப்படி இருக்குது, உயிர் லக்கணம், உடல் அப்படிங்கிறது ராசி, அந்த வகையில் பார்த்தோம்னா நட்சத்திரம் என்ன, தசாபுத்தி அமைப்புகள் என்ன அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு நீங்கள் செய்யலாம். செஞ்சீங்கன்னா முதலீட்டு முறை வருமானம் அப்படிங்கிறது நல்லா இருக்குது. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இல்லத்தரசிகள் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒற்றுமை, குடும்ப ஒற்றுமை பாராட்டக்கூடிய அமைப்பு, பெயர் புகழ் அந்தஸ்து கௌரவம் அப்படிங்கிறதெல்லாம் குடும்பத்துக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. அடுத்து பாருங்கள், மிருகசீர நட்சத்திரம். மிருகசீர நட்சத்திரத்தை பொறுத்த வகையில் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்க உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பயணம் சார்ந்த விஷயங்கள் ஏற்படும். ஆன்மீக பயணங்கள் போகிறது. அதே போல் பார்த்தீங்கன்னாக்க ஏதேனும் தொழில் வேலை சம்மந்தப்பட்டு ஒப்பந்தம் செய்கிறதுக்காக பயணம் போகிறது, இப்படி விஷயங்கள்லாம் சுபமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படுது. ஆமாம், அதே போல் நண்பர்கள் சந்திப்பு, பழைய நீண்ட நாள் பழைய நண்பர்களோடு சந்திக்கிறது, தெய்வீக குலதெய்வ வழிபாடு நடத்துறது, அதே போல் பார்த்திங்கன்னா ஏழை எளியோர்களுக்கு உதவி செய்கிறது, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு விஷயங்கள் தோணும். அது சம்மந்தப்பட்ட விஷயங்களை செய்கிறது அப்படிங்கிறது சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்குது. அப்போ ரிஷபராசியை பொறுத்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எண்பது சதவீதம் நற்பலன்களே நிறையா இருக்குது. நிறைய நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இந்த கிரகம், கிரகத்தோட மாற்றங்கள், கிரக அமைப்புகளுக்கு இந்த மாதிரி சுச்சுவேஷன் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. வாழ்த்துக்கள் ரிஷபராசி நண்பர்களே.